T N P S C Group four Tamil Namakkal கவிஞர். இயற்பெயர் வே. ராமலிங்கனார். பெற்றோர் வெங்கடாராம்பிள்ளை, அம்மணி அம்மாள். ஊர் மோகனூர், நாமக்கல் மாவட்டம். காலம் பத்தொம்போது பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு முதல் இருபத்தி நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. சிறப்பு பெயர்கள்: நாமக்கல் கவிஞர், காந்தி கவிஞர், ஆஸ்தான கவிஞர், காங்கிரஸ் புலவர். விஜயராகவ ஆச்சாரியர் சூட்டியது. இவருடைய நூல்கள் அவனும் அவளும் காப்பியம், இலக்கியம் இன்பம், தமிழின் இதயம், என் கதை, சங்கொலி, கவிதாஞ்சலி, தேமதுர தமிழோசை, பிரார்த்தனை, இசைத்தமிழ், தமிழ்த்தேர், தாமரைக்கண்ணி, கற்பகவல்லி, காதல் திருமணம், தாயார் கொடுத்த தனம். நாவல் மலைக்கள்ளன். உரைநடை நூல்கள் கம்பரும் வான்மீகியும். நாடகம் மாமன் மகள், சரவண சுந்தரம். மொழிபெயர்ப்பு நூல் காந்தி அரசியல். இதழ் லோகமித்திரன். படைப்புகள் இசை நாவல்கள் மூன்று, கட்டுரைகள் பனிரெண்டு, தன் வரலாறு மூன்று, புதினங்கள் ஐந்து, இலக்கிய திறனாய்வுகள் ஐந்து, கவிதை தொகுப்புகள் பத்து, சிறுகாப்பியங்கள் ஐந்து, மொழிபெயர்ப்பு நூல்கள் நான்கு. பிற செய்திகள். இவரின் பாடல்களை தொகுத்து வெளியிட்டவர் தணிகை உலகநாதன். இவர் தமிழக அரசின் முதல் அர அரசவை கவிஞர் ஆவார். இவர் அரசவை கவிஞராக நியமனம் பெற்ற போது இந்த சமயத்தில் பாரதி இல்லையே என்று ஏங்கினேன். அந்த குறையை நீங்கள் நீக்கிவிட்டீர்கள் என்று ராஜாஜி கூறினார். காரைக்குடிக்கு பாரதியார் வந்திருப்பதாக அறிந்த நாமக்கல் கவிஞர் பாரதியாரை சந்திக்க சென்றார். அங்கு பாரதியார் கவிதை ஒன்று சொல்லுமாறு நாமக்கல் கவிஞரிடம் கேட்டார். உடனே இவர் எஸ் ஜி கிட்டப்பா நாடகத்திற்கு தாம் எழுதி கொடுத்த தம்மரசை பிறர் ஆள விட்டு விட்டு தாம் வணங்கி கை கட்டி நின்ற பேரும் என்ற பாடலை பாடினார். பாடல் முழுவதையும் கேட்ட பாரதியார், பலே பாண்டியா பிள்ளை, நீ ஒரு புலவன் என்பதில் ஐயமில்லையே என்று பாராட்டினார். நாமக்கல் கவிஞர் சிறந்த ஓவியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தில்லிக்கு சென்ற கவிஞர் ஐந்தாம் ஜார்ஜ் மன்னனையும் அரசையும் ஓவியம் தீட்டி அதற்காக பொற்பதக்கம் பெற்றவர். நாட்டுக்கும்மி என்ற தலைப்பில் நூறு தேசபக்தி பாடல்கள் எழுதி சேலம் எஸ். விஜயராகவ ஆச்சாரியார் முன்பு பாடி அரங்கேற்றம் செய்தார். நடுவணரசின் பத்மபூஷன் விருதை பெற்றவர் நாமக்கல் கவிஞர்.